புறம்பான மனிதனை உண்டாக்கியது யாரு? யாரு? புறம்பான மனிதனை உண்டாக்கியது யாரு? தேவன். மனிதனால் புறம்பான மனிதனை உண்டாக்க முடியுமா? முடியும். எப்படி முடியும்? புறம்பான மனிதன் என்பது வெறும் உருவம்தான். என்னதான்? வெறும் உருவம் தான். நீங்க இதுல செத்து கிடக்குறீங்க, அது புறம்பான மனிதன் தானே? அது அது புறம்பான மனிதன் தான். அப்போ இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, ஒரு பானையை வரைகிறோம், அது புறம்பானது தான், புறம்பான ஒரு வடிவம், உருவம் தான். திருவள்ளுவர் இருக்காரு தெரியுமா? யாரு? புறம்பான மனிதன் தான். என்ன வித்தியாசம்? தேவனால் உங்களை உண்டாக்கிற முடிஞ்சு, உயிர் கொடுக்க முடிஞ்சு. நம்மளால திருவள்ளுவரை உருவாக்க முடிஞ்சு, உயிர் கொடுக்க முடியல. அப்படிதானே? இப்ப கடவுளுக்கும் எனக்கும் அவ்வளவுதான் வித்தியாசம். ஒருவேளை என்னால உயிர் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னு வைங்களேன், அப்படியே திருவள்ளுவர் செஞ்சு வச்சுட்டு அப்படியே சுவாசத்தை ஊதிட்டோம் கடவுளை மாதிரி. நான் திருவள்ளுவர் எழும்பி நடப்பாரு, அவர் இங்கிட்ட அங்கிட்டு நடச்சானா கன்னியாகுமரி காலியா போயிடும். ஏன்? கடல் வந்துடும். அவர் பெரிய மனுஷன் இல்லையா? இப்ப அவ்வளவு உயரமா இருக்கிறவர் திடீர்னு என்ன பண்ணிடுவார்? கடல்ல எழும்பி நடக்க ஆரம்பிச்சார். கடவுள் பார்த்தார், இவங்களை நம்ப முடியாது. புறம்பான உடலை உருவாக்குவதோடு சரி, உயிர் கொடுக்கக்கூடியதை நம்ம ஆற்றலை என்ன பண்ணல, நம்மள்ட்ட கொடுக்கல. ஒருவேளை அதை கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிற சிலை நடந்திருக்கும். பத்து பதினஞ்சு பெரியார் இருப்பார், பத்து பதினஞ்சு காமராஜர் இருப்பார், பத்து பதினஞ்சு கலைஞர் இருப்பார், கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் நம்ம கொடுக்குற மாடல், எல்லாத்துக்கும் உயிர் வந்திருக்கும். ஆனா என் தேவன் எதனா உங்களால புறம்பான மனிதனை வடிவமைக்க முடியும், உயிர் கொடுக்க முடியாது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்துட்டு ஒரு உடலை பெத்தெடுத்துட முடியுது, ஒரு உடலை பெத்தெடுத்துட முடியுது, உயிர் கொடுக்க முடியாது. இவன் நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம தான் உயிர் கொடுக்கிறோம். அப்படி இல்லை, தேவன் அனுமதித்தால் அது உயிரோடு பிறக்க போகுது. அப்ப நீங்கள் புறமான மனிதனை உருவாக்கிற முடியும், உயிர் கொடுக்க முடியாது. இதுதான் உங்களுக்கும் தேவனுக்குமான வேறுபாடு. அப்ப வெறும் புறம்பான மனிதன் அவன் பிணம்தான். அவனால என்ன பண்ண முடியாது? கையை ஆட்ட முடியாது. நம்ம திருவள்ளுவர் கையாட்ட மாட்டார் தெரியும் இல்ல? அது அப்படியே உட்கார்ந்துப்பாரு.